Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒயர் ஆர்டரு மற்றும் பீட்ஸ் ஆர்டர் தான் நம்ம டீட்டெயில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த பீட்ஸ் வந்து நான் ஆஃபரில் கொடுத்துருந்தேன். மூணு கிலோ வாங்கினா நம்ம ஆஃபர் ரேட்டில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆஃபரில் தான் நிறைய பேர் வாங்குறீங்க. பாருங்கள், சிதம்பரத்துலேருந்து ஒரு சிஸ்டர் மூணு கிலோ பீட்ஸ் ஆர்டர் போட்டிருந்தாங்க. மூணு கலர், ஒவ்வொரு கலர்லேயும் ஒரு ஒரு கிலோ கேட்டிருக்காங்க. பாருங்கள், இந்த பிங்க்கு, இந்த லைட் பிங்க்கு, இது பாருங்கள், இது ஒரு மாதிரி பட் ரோஸ் மாதிரி இருக்குது. நமக்கு ஒவ்வொரு டைம் நமக்கு கலர் டிஃப்ரெண்ட் வந்து கொஞ்சம் ஷேடாக கிடைக்கிது, வித்தியாசமாக கிடைக்கிது. இந்த ரோஸ் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இதுக்கு முன்னே நம்ம லைட் ரோஸ் வாங்கும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நல்லா ஒரு பட் ரோஸ் கலரில் இருக்குதுங்க. பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இதுக்கு முன்னே நான் வாங்கிட்டு இருக்க பிங்க் வந்து நம்ம லைட் ரோஸ்னு வாங்கினோம்னா பாருங்கள், இந்த கலரில் இருக்கும். இது இன்னுமே கொஞ்சம் லைட் ஷேடில் இருக்கும். இது பாருங்கள், இது இன்னும் டார்க் ஷேடில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டியான பீட்ஸு, எந்த அளவுக்கு கண்ணாடி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது ஒவ்வொரு பேக்கெட்டுமே ஆஃப் கேஜி. ஸோ இந்த பிங்க்கு ஒரு கிலோ. அடுத்து டார்க் க்ரீன் பாருங்கள், நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்து ரெட்டு, ரெட்டுலேயும் ஒரு கிலோ. நல்லா டார்க் ரெட்டு. நமக்கு இப்போ வீடியோவில் தெரியறத விட நேரில் நல்லாவே டார்க் ரெட்டாக தெரியுது. ஸோ மூணு கிலோ ஆஃபரில் இவங்க ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா நீங்கள் ஆஃபரில் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆஃபர் ரொம்ப நாள் இருக்காது, நான் சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து நமக்கு இந்த மாதிரி ஆஃபரில் கொடுத்தோம்னா நமக்கு கட்டுப்படி ஆகிறது இல்லை. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய பேர் இதனால் பெனிஃபிட் அடைகிறாங்க அப்படிங்கிறதுனால தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா போக்குவரத்து சார்ஜு இதெல்லாம் போட்டு நம்ம வாங்கிட்டு வந்து இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்தோம்னா அதில் நமக்கு எந்த பெனிஃபிட்டுமே இருக்கிறதில்ல. அப்படிங்கிறதுனால இதை நான் சீக்கிரமாக ஸ்டாப் பண்ணிடுவேன். ஸோ அதுக்குள்ளே தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதே போல் இன்னொரு சிஸ்டரும் ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. நான் அதை இன்னும் வந்து பேக் பண்ணலை. ஸோ நான் அதை பேக் பண்ணிவிட்டு அது தனியாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு சிஸ்டர் வந்து பிளாக் கலர் ஒயரு, நான் கால் கால் கிலோ பாருங்கள், இந்த மணி ஒயிட் கால் கிலோ, எல்லோ கால் கால் கிலோ கேட்டிருக்காங்க. பிளாக் ஒயர் வந்து ஒரு ஃபைவ் ரோல் கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு சிஸ்டருக்கு போகுது சென்னையில். ஸோ உங்களுக்கும் தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.